இப்போ ரீசன்ட் டேஸில் ரொம்ப trending ல எல்லாருமே இன்ஸ்டாகிராமில் Gemini A I பயன்படுத்தி ஓல்ட் ட்ரெண்டில் ஃபோட்டோஸ் அப்படிங்கிறத க்ரியேட் பண்ணி அப்லோட் பண்ணிட்டுருக்கீங்க. பட் இந்த மிஸ்டேக்கை நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா தயவு செஞ்சு இப்போ நான் சொல்ல போகிற இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ ஃபுல் டீட்டெயில்டான வீடியோ தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்மளோட பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஒரு பெண்மணி தன்னுடைய ஃபோட்டோ அப்படிங்கிறத அப்லோட் பண்ணியிருக்காங்க. பட் அந்த பொண்ணு என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஃபுல்லாக கை ஃபுல்லாக மறைச்சு அவங்களுடைய கையில் இந்த இடத்துல மச்சம் இருந்திருக்கு. அந்த மச்சத்தை மறைக்கிற மாதிரி இப்போ என் கையிலேயே இங்கே மச்சம் இருக்குது அப்படின்னா இப்போ அது உங்கள் யாருக்குமே விசிபிளாக இருக்காது. இந்த ஃபோட்டோ மாதிரி ஒரு மூணு ஃபோட்டோவை அவங்க அப்லோட் பண்ணி ஃபுல் ஹேண்ட் ஸ்லீவ்லெஸ் இல்லாமல் ஃபுல் ஹேண்டாக இருக்கக்கூடிய ஃபோட்டோஸை ஜெமினி, அதாவது ஏஐ சொல்லக்கூடிய கூகுளோடைய சாட்பாட்டில் அப்லோட் பண்ணி எனக்கு இந்த மாதிரி ஜெமினி ஃபோட்டோஸ் க்ரியேட் பண்ணித்தாங்கன்னு சொல்லி அதுக்கான ப்ராம்ப்டை கொடுத்து சாரி பிக்சரை எனக்கு ஜென்ரேட் பண்ணித்தான்னு சொல்லி ஜெமினி கிட்ட ஒரு கமெண்ட் கொடுத்துருக்காங்க. ஜெமினி கரெக்டாக அவங்க கையில் எங்கே மச்சம் இருக்குமோ அந்த இடத்த அழகாக மார்க் பண்ணி ஸ்லீவ்லெஸ் சாரியில் பிக்சர் அப்படிங்கிறத ஜென்ரேட் பண்ணி கொடுத்துருக்கு. இதுலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம அப்லோட் பண்ணுற பிக்சரை அப்படியே அவ்வளோ அழகாக ஸ்கேன் பண்ணுது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சிக்க வேண்டியதாக இருக்குது. ஸோ இனிமேல் ஏஐ எந்த ஒரு ஏஐ சாட்பாட்டை நீங்கள் இந்த மாதிரி ஜெமினி பிக்சர்ஸ் க்ரியேட் பண்ணித்தாங்க அப்படின்னு சொன்னாலும் கொஞ்சம் உஷாராக இருங்க மக்களே. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்க. கொஞ்சம் அவங்களையுமே உஷாராக இருக்க சொல்லுங்கள். Thank you.